அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் Erode இல் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் காலை வழிபாட்டை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெப்பத்தின் தாக்கம் ரொம்பவும் அதிகமாக உள்ளது. Erode தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் இருக்கிறது. வெப்பத்தின் தாக்கத்தை தாங்கள் வெகுவாக குறைத்து கொடுத்து கருணை மழை உடனடியாக எங்களுக்கு பொழிவித்து கருணை காட்ட வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டருள் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மெய்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்கள் ஆக்கி வாழ்வித்தல் வேண்டும். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. போதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர்தமை இரவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து அளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கழைமதி தோய் வலகம் செறித்து வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே ஒரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் கூடில் போகு அரசே. அன்பெனும் வளை கோட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் அணு உள்ளமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்த நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுறவும் வந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மஞ்சில் ஒரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற்பதம் போற்றி. கள்ளாய மனங்களும் கரைய பொன்னொழித்தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் கள்ளாரும் மெய்தினர் பாடி நின்றாடி பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சோன்றனர் புண்ணிய நிதியே. எல்லாம் செய்வல்ல அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியே கருளுகவே. அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரமசித்தாந்தம் நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகு சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கள சத்திதரன் நின்றன விலாச சகுன நிற்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தம்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையெல்லாம் என்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டர் இதய மழை மேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சோலபாணி இறைவன் தனி முதலுமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வெல்லவன். பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி மதனுற்ற அண்ட வரைப்பின் எங்கெங்கும் அதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர்மை கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி தாங்ககிலாண்ட சரசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி சக்தர்கள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தொரு மைந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு. அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு. மறுசார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் என் கண்ணும் கருத்தும் கலிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவன் ஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோனருள் வாய்மை என்றும் வாழி என் மான் புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாலிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.